எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்தமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுக்கும்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருவுடிக்கு சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
மைசன்
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவுடுக்கு அண்ணன் தம்பி.
மகனே
அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன்.
டடடடடடா.
சுத்துமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
ஆஹா,
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்போம்.
ஊருக்கெல்லாம் அவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலிதான் உதங்கும்.
கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயெடுக்கும்.
எருவடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த புத்துரு.
அதார புத்ரு
ஊருக்குள்ள ஒண்ணுக்கெல்லாம் இருக்க போடா முண்டை.
பிளடி ராஸ்கல்.
நான் வளர்த்த என் வேப்ப மரம் முத்து உதிர்ந்து போய் கிடக்கடா, செதறிச்சடா. நான் கட்டி காத்த என் ஐயாறு 20 நாத்து கறியிருச்சடா. என் தம்பியெல்லாம் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம தள்ளிட்டு போறானோ, எத்தனை பேர் வண்டியை விட்டு பின்னாடி ஓடுறானோ. கட்டி காத்த கோட்டை சிமெண்ட் பால் வைக்கிறதுக்குள்ள சரிஞ்சிருச்சா விதி. எங்க அண்ணன் நாடகம் போட்டு 31 வருஷத்துல இன்னைக்கு அப்படி கூட்டத்தெல்லாம் பார்த்துருப்ப. இன்னையிலேருந்து உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குங்க. 300 வருஷம் தொடரணும். காசை கொடுத்துட்ட வீட்டுக்கு போக வேண்டியதானே. கம்பாசி ஏத்தா பொம்பளை ஆளுகெல்லாம் நெருக்கி சாஞ்சிருச்சுகளே. கொஞ்சம் கேப்பு கிடைக்க பாதி பொம்பளை சாணியோட போயிடுச்சுலாத்தா.
என்னது
சாணி தெளிக்க போயிடுச்சான்.
அப்படி சொல்லு.
என்னைய பார்க்கும்போது பொம்பளையாளுக்கு பூரா தெரியும். இங்கிருந்து பார்க்கும்போது இது வெளிச்சத்துல ஏதோ கும்பாசத்துக்கு பாவம் ஏழை இருக்க வந்திருப்பேன்,
குளிப்பி ஐசி விற்கிற மாதிரி இருக்க.
எங்க அப்பையும் பெத்த நேரம் அப்படி. குறிஞ்சி நாட்டுடைய தலைவரா இருந்தார் எங்க அப்பா.
தலைவர் மகனா என்ன மஸ்துக்கு நடந்துக்கிறேன், வீட்டுல இருக்க அப்படின்னா
நல்ல கேள்வி கேட்டே மிஸ்டர் ஆம மண்டை. இந்த தலைவர் மசுறு மயம் வரலைன்னா நீங்க ஒரு மசுரும் காசு வாங்க முடியாது.
அண்ணே
மூடிக்கிட்டு இரு. தொடர்ந்து பரம்பரை பரம்பரையா எங்க அப்பா தான் தலைவரா இருந்தார். போன எலெக்ஷன்ல முனியாண்டியும் காளியாத்தாவும் கூட வாங்கி எங்க அப்பா ஒரு ஓட்டுல தோத்து போனார்.
எப்படிண்ணே பரம்பரை பரம்பரையா தலைவரா இருந்த குடும்பம் எப்படிண்ணே தோத்து போனீங்க?
இந்த ஒரு ஓட்டு போட்டது எங்க அப்பையும் தான்டா.
ஐயோ,
ஓட்டு பூத்துல ஸ்டாம்பை தூக்குனவன் சாமி வந்த அடி, அப்பா நின்றது தென்னை மரம், எழுத்து நின்றவன் இளநீ, ரெண்டும் ஒரே மரம் தானேன்னு அதில் குத்திட்டாங்கடா.
ஓட்டு புத்தலையானே அப்பாவுக்கு சாமி வரணும்.
ஏன் ஒருத்த நாட்டுல சாமி வந்தா பிடிக்க மாட்டியா? வந்துருச்சு விட்டு தொலை. சரின்னு அப்பா துக்கம் தாங்காம தோத்து போனவங்க நாட்டுக்கு நிக்க கயத்தை எடுத்துட்டு போனார். கயத்தை எடுத்துட்டு போனவர் அப்பா அங்கே குலசாமியை கும்பிட்டு கயத்தை போடணும்னு அண்ணா வந்து பார்த்தாரு. ஏற்கனவே ஒருத்தர் தொங்கி இருக்கேன் தூக்குல. அதை பார்த்து பயந்து வந்து இப்போ 88,000 கோடாங்கி செலவு. தூக்கு போட போறேன் எவனாவது பயப்படுவானாப்பா.
பயப்பட மாட்டானே.
மறுநாள் வெள்ளன்னு அப்பா கயத்தை எடுத்துட்டு போனவர் அருணா கயத்தை எடுத்துட்டு போயிட்டார்.
சரி,
எங்க அம்மா வேறு நங்கை மோகினி.
அம்மா சுடுகாட்டுல இருக்குமாண்ணே?
இல்லப்பா, காரியா வீட்டில் டம் செட்டு வச்சிருக்கு. ஏழை பேப்பைய மேனே.
இல்லண்ணே, மோகினின்னு பேர் வச்சிருக்கா இல்ல, அதான்
அந்த காலத்துல ஜாதகத்துல அப்படி வச்சிருக்காங்க. 7 உள்ளே பார்த்துச்சு எங்க அம்மா.
அடங்கம்மா, என்ன வேற வேலையா இல்லையாண்ணே?
அப்ப 100 நாள் வேலை இல்லையாம்டா. அம்மாவை 100 நாள் வேலையை அப்பா அட்டை வச்சிருக்க. இந்த லட்சணத்துல 8வது உள்ள ஒண்ணு வைப்பான். ரெண்டு பேரும் ரெண்டு பேரா சேர்ந்து விளையாண்டுக்கிறாங்கன்னு அம்மாவை போட்டு விரலை பிடிச்சி அப்பா எடுத்துருக்காரு. அதுக்கு அம்மா சொல்லியிருக்கு, போறையா விறகு கட்டி எடுத்து விதரில் அடிக்க விடாது.
என்ன வெதர்னா கொட்டையாண்ணே?
வீட்டுல போய் விசாரிச்சுட்டு வரவா.
என்ன அப்பா ரெண்டு நேரமும் பதிவு பண்ணுவார் அண்ணே குளத்தட்டை.
நீ தமிழ்நாட்டுல ஆம்பளையாள் பெருத்து போனாம்ப்பா.
எல்லாம் குளத்தட்டனாலதான்
முந்தி கல்யாணம் பண்ணாலாம் தப்பிச்சுக்கிற ஒரு பொண்ணு கிடைக்கல. ஒரு ஊரா அலையிறேன். செம்பரியாட்டு கிட முத கொண்டு போறாங்க. அங்கே 2 உள்ள தாய் 3 உள்ள தாய் சாணி எல்லும். தம்பி இங்க வாங்கப்பா.
அண்ணே.
ஏன்னா உடம்பு கனத்தவன் பொய் சொல்ல மாட்டேன், உடம்பு கனத்தவன் எந்த வீட்லையும் திருட மாட்டேன். ஏன்னா விரட்டுனா ஓட முடியாது அவங்களாம். தம்பி வாப்பா, உன்னைய பார்த்தா பாண்டியோல் காக்காடா மாதிரி தெரியல.
ஏலே பெட்டிக்கு வந்தியா தூர்க்கட்டை உடைக்க வந்தியா?
ஐயா
உங்களை வச்சுக்கிட்டு இந்த கம்பெனியை நடத்தி நான் சலுப்புட. ஐயா ஓம் டாலர் போட்டிருக்க ஓனாமன்ட்ட.
ஐயா
ஐயா வயசுல சின்னாளா இருந்தாலும் உங்க விரல சூம்புறேன்.
நல்லா சொல்லுங்க. இல்ல இல்ல,
நீங்க வெள்ளச்சட்டை ஓட்டவர், வெள்ளை மனசுக்காரு. ஏன்னா குலத்தொழில் வந்து பூக்கட்டும் தொழில் ஐயா. இந்த மாதிரி கும்பாசியம் எல்லா திருத்தலத்துக்கும் உங்க பூ தான் போகுது சாமி. எனக்கு ஒரு உதவி செய்யலாம்.
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்
ஒரு 5 நிமிஷம் வண்டி ஓட முடியுமா? உங்க காலில் விழுகிற முரட்டாள.
சொல்லுங்க ஐயா.
எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கலையா. நானும் எல்லா மாவட்டமும் தேடிட்டேன். வர்ற உள்ள ஊரா எத்து பல்லா வருது. அதனால பொண்ண உதட கெடுத்துருமுன்னு வேணாம்ட்டு ஆரம்பித்தேன். உங்க ஊர் பக்கம் எதுவும் 4 உள்ள தாய் 5 உள்ள தாயா இருந்தா சொல்லுங்க, அமுல் டப்பா வாங்கி தரேன்.
4 புள்ள தாய் 5 புள்ள தாயெல்லாம் வேணாங்க. உங்க மனசுக்கு நல்ல பொண்ணு அமைஞ்சிருச்சுங்க, கவலைப்படாதீங்க.
எப்படி சொல்றீங்க மடுவு?
என் வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஐயா
என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்?
ஐயா குறுந்தாடி வச்ச குருண மருந்து முண்டை. ஐயா உங்க தங்கச்சியை எனக்கு கிளீன் பண்ணி தர்றேன்னு சொன்னே வருங்க.
My sister.
நீங்க தோசரா இருக்கணும்யா, நான் சேச்சி பக்கெட்டா இருக்கணும். உன் தங்கச்சி ஆள் எப்படி இருக்குங்க? நான் முன்ன பின்ன பார்க்காம கிணத்து கிணத்துல தள்ளி விட்டாதேடா.
என் தங்கச்சி அவ்வளவு அழகா இருக்குங்க. என் தங்கச்சி காமாட்சி.
காமாட்சியா இல்லை முட்டை பச்சியா?
என் தங்கச்சி பேரு காமாட்சிங்க. காமாட்சி அம்மன் மாதிரி அவ்வளவு ஜொலிப்பா இருக்கும்.
ரொம்ப பேசாதியே, எச்சி உறுதியா. ஐயா இந்த ஏ தொட்டியாங்குளத்துல உள்ள எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் என் பொண்டாட்டியை பார்த்து கரம்பு எடுத்து வாயில் அடிச்சுக்கிறோமா,
ஊரத்தானே செய்யும். ஏன் பிரண்டை எடுத்தே வயிற்றுல அடிச்சுக்கிட்டான். அழகு
அந்த அளவுக்கு அழகா கொண்டு வந்து நிப்பாட்டும் போது ஐயா உங்களை தங்கத்தை கரைச்சி உங்க தலையில ஊத்துறையா.
ஊத்துங்க ஐயா, ஊத்துங்க ஐயா.
போய் தங்கச்சியை கூட்டிட்டு வாங்கய்யா. தங்கச்சியை கூப்பிட போறியா 108 கூப்பிட போறியாடா? இந்த கும்பாசியம் நடக்கிற நேரத்துல எனக்கு திருப்பூட்டுன்னு நினைச்சான் பாரு இந்த திண்டுக்கல் பூட்டு. நல்லா இருக்கும். என் பொண்டாட்டி நல்லவன் போலயே அமையணும். அடுத்த வருஷம் ரெட்டை பிள்ளையோட நான் அந்த கோயிலுக்கு வரணும். வரும்போது நெறிஞ்சு முள்ளு குத்தணும். என்ன ராசவாட்டு வர்ற மாதிரியே
தங்கச்சி
அண்ணே
தொண்டை என்னடா அது யூரியா சாக்கை பிடிச்சது மாதிரி கேட்குது கேளு.
மச்சான், என் தங்கச்சி இருமா மூடு வருது, இங்க அமுக்க கூடாது.
நீங்க போலாங்க மச்சான், நான் வளகாப்புக்கு வாரேன்.
இல்ல மச்சான், நீங்க நினைச்சி
இல்லை என்னைய வச்சுக்கிட்டு நீங்க என்ன மச்சான் ரசீது ஓடுறீங்க?
இல்லங்க, நீங்க நினைச்சி.
உங்க தங்கச்சி மனசுக்கு அந்த தாய் நல்லா இருக்கணுமுங்க. யார் எவரும் தெரியாம பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கேன்னு அது போஸ்ட் ஆஃபீஸை ஓப்பன் பண்ண சொன்னிச்சு வருங்க. நல்லா இருக்கணும் கரடி முட்டை. உங்க தங்கச்சியை வாயால என்னைய சாமின்னு கூப்பிட சொல்லுங்க.
சாமி
இல்ல என்னடா செங்கக்கல்ல உரைச்சிக்கிட்டு பல்லு வளர்க்குற மாதிரி சத்தம் கேட்குது. இந்த தொண்டையை ஏனே கேள்விப்பட்டிருக்கேனடா.
அன்னதானத்துல மோர் சாப்பிடாத சாப்பிடாதன்னு கேட்டியாடா தங்கம்.
பாட்டு
அண்ணே
இருமா, மோர் வருதுல்ல இந்த அமுக்கு.
பிறங்கைட்டு அடிக்க போறேன். பேப்பைய குடும்பத்தை சம்மந்தம் பண்ண.
தங்கம் தங்கம்
தங்கம்மா, ஐயோ அந்த தாய
காமாட்சி குறும்பு.
காமாட்சி பாட்டு பாடுமா? பாட சொல்லுங்க மச்சான், நான் வயக்காட்ட
வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா
ஏன் ரேடியா இறையுது மச்சான்? கேப்புல இழுத்து விட்டு பாட சொல்லுங்க மச்சான்.
என் தங்கச்சி எவ்வளவு அழகா இருமா, நான் போய் அண்ணன் பெட்டிட்டு உட்காரு.
சூப்பர் சிங்கருக்கு வேமா போங்க மச்சான், கேட்ட சாத்திடுவாங்க. நல்லா இல்லை காஞ்சா அள்ளிட்டு போய் அரைக்கிறா ரைஸ் முல்ல.
நிலா காயுது
மச்சான்
கொட்டையும் பாக்கும்.
கொஞ்சம் இறங்க லைட் எடுத்துட்டு வாங்க.
மச்சான், என் தங்கச்சி பரதநாட்டியம்னு ஆடுங்க, நல்ல ஒரு ஜதி பாட்டு பாடுங்க.
முத அந்த தாய் காலில் வந்தாத்தே என்னை மாதிரி பொண்ணு கிடைக்காத வயலுக்கெல்லாம் மோச்சம் வரும்.
காலதான் பாக்குறேன், எங்க பாக்குறீங்க மச்சான்?
இல்லை இந்த 100 நான் மப்பட்டி ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
ஆடா ரூமிய குடிக்கி குடிய கெடுத்துட்டீங்களாடா. ஏலே போலீஸ் கேஸ் ஆகிறதுக்குள்ள எரிச்சிடுறா.
என்ன மச்சான் என் தங்கச்சிக்கு
ஏழை இது நேற்று ஆக்சிடென்ட் ஆனது பூச்சி. அடே இது தாயாடா
காமாட்சி.
காமாட்சி. இந்த பணம் கோந்தைய மூடுத்தா இதை வேற இப்படி வச்சிருக்க மாடு வீடு விழுந்துரும். ஏலே இந்த ஜாக்கெட் என்னடா? சலங்கை இட்டால் ஒரு கனியான
அண்ணா எப்படி நான் ஆடுறேன்?
சூப்பர் தாயி. இந்த ஊர் மண்ணு புண்ணியம் செஞ்சது. ஏலே பேப்பைய மேனே செருப்பு அடிச்சு விடுறேன். பலநாட்டி ஆள சொன்னா மண்ணை வாரி சுத்திக்கிட்டு இருக்கேன். என்ன இங்கிட்டு வா. மாறு மத அடிச்சுக்கிறா தங்கச்சி. அப்பா அப்பா அவளை ஒரு பத்தினியா வளர்த்துருக்கேடா தீப்பெட்டி முட்டை.
காமாட்சி
வாடா வாடா. இந்த பாக்குற எங்க அண்ணன் தம்பிக்கெல்லாம் இன்னும் 3 வருஷத்துக்கு பொண்டாட்டி நினை போறாது. தொடும் போதே தலை எருத்தடிக்கும். ஏலே இதை பொம்பளைன்னு கொண்டு வந்து வர்றா. வாடா. சாணி சாணி காஞ்ச சாணியில புரட்டும் போது கிடந்த நட்டுவாக்காளி முட்டை மாதிரி இருக்காவ. ஏத்தா வாடா.
மச்சான், என் தங்கச்சி கையில கரும்பு தாங்க இல்லைன்னா காமாட்சி மாதிரி.
என் கையில செருப்பு தான் பல்ல கொண்டு வருவேன்.
ஆமா, மீனாட்சினா கிளி இருக்கும், காமாட்சினா கரும்பு இருக்கும், கரும்பண்டையில எறும்பு என்று
வா, நாட்டுல இது கூட திறக்க கிடைக்காம மண்டை வாங்கி திருறாங்க. நான் உன்னை ஏத்துக்கிறேன்டா காமாட்சி.
நான் ஏத்துக்கலையே, நீங்க ஏத்துக்கிட்டீங்க, நான் ஏத்துக்கணுமே.
காமாட்சி, இந்த மாப்பிள்ளைய தேட நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியாதுடா தங்கம்.
அண்ணே, எனக்கு இன்னும் 2 வருஷம் ஆகணும்ண்ணே கல்யாணம் பண்ண.
ஐயோ தங்கச்சி, அண்ணன் மிகப்பெரிய கடன்ல இருக்கேம்மா, கோடீஸ்வரர் வீட்டு புள்ளம்மா.
இல்லைண்ணே, நான் குறை படிப்பும் படிச்சுட்டு நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பள்ளிக்கூடத்துல வாத்தியாரெல்லாம் இருக்காங்களா? இல்லை, மூக்கை இழுச்சு வச்சுட்டு அரைஞ்சு விடுவேன்.
நான் MTS படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எம்டிஎஸ்ன்றது பசுடா. என்னை ஏத்துக்கங்க. எங்க அம்மா முடியாத காலத்துல சுடுதண்ணி போன ஆள் இல்லை,
எந்த படிப்பை நீங்க படிக்க வைக்கிறீங்களா?
நான் படிக்க வைக்கிறேன் தாய்.
படிப்பு முடிக்கிறது வரைக்கும் நீங்க எந்த இதுவும் கப்பலையும் தேடக்கூடாது. அண்ணே பாருங்க, அவன் அவசரப்ப எதிர முட்டு கொடுத்து அழுகிறாட்டு.
தங்கச்சி
சாரித்தா ஆங்கர்னு நினைச்சுக்கிட்டேன். என்னை கட்டிக்க காமாட்சி, உனக்காக கள்ளிச்சேரி வயக்காட பூரா உழுகுறேன்.
வயக்காட நீங்க உழுதுங்கன்னா நான் எங்க போறது?
தங்கச்சி, அண்ணனுக்கு ஒரு 2 வயக்காட்டை எழுதி கொடுக்க சொல்லுமா.
நீ என்னமோ எழுதி வாங்கிருக்காதான என்னை கட்டி வைக்கிற.
என்னைய கட்டிக்கடா. ரொம்ப நடிக்காத அழகு மைனை அரைஞ்சு விடுவேன். அப்படி ரொம்ப கூசுவேன். I love you. நான் ஒரு சிந்து மாடு வளர்க்கிறேன்.
மச்சான் அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டியே.
நீங்களும் வர்றியா? ஆ,
எங்க குல வழக்கப்படி ஒண்ணு பண்ணணும், அதை பண்ணி விட்டுருங்க டக்குன்னு.
எறும்பு சார்ஜ் போட்டுவிடுவா?
இல்லைங்க, நாளைக்கு தாலி கட்டணும்ல. என் தங்கச்சிக்கு உதட்டோடு உதடா நீங்க முத்தம் கொடுக்கணும் மச்சான்.
ஆ, அதில்
உதடோடு உதடா.
அண்ணே, அதுக்கு என்னை சாக சொல்லிருக்கேன்.
ஐயோ,
அவன் முதல்ல போய் என்னை முத்தம் முக்க சொல்லி 100 மருந்து வாங்கி கொடுத்துரு ஆண்டவா.
நீ தானா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட?
ஐயோ
என்ன சாமினே தெரியாம அழுகுறாங்க வந்து.
தங்கச்சி, நீ தானா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட?
அண்ணே, கல்யாணத்துக்கு வந்துக்கிட்டு அவன் வாயில் முத்தம் கொடுக்கணும்னு சொன்னா
ஏலே, இந்த வசனமெல்லாம் நான் பேசணும்டா, நீங்க பேசிக்கிறீ. அது வாயை பாடுறா, கிளிப்பல்லு மாதிரி இருக்கு. எரடு எரடா பிச்சை வேலையெல்லாம்.
மச்சான், முத்தம் கொடுத்தாதாங்க காலைல தாலி கட்ட முடியும்.
அப்படியா? கொஞ்சம் இருங்க, ஐயனார் கோயில் பூஜாரியை மாறிக்கிறேன்.
தங்கச்சி
எவனும் காசு கிடையாதுடா.
நீ புடிச்சுக்கண்ணே. எங்க
ஏலே, என்ன காணைக்கும் ஆட்டுங்க ஆண்டு வைக்கிற மாதிரி.
அண்ணனுக்கு ஆணை இன்னைக்கு முத்தம் கொடுத்தாங்க. தங்கச்சி காமாட்சி துண்டாவரு துண்டாவரு காமாட்சி. நீ வாங்க
கல்யாணத்துக்கு மட்டும் ஒத்துக்கிட்டா
வாங்க, முத்தம் முத்தம்.
இல்லை, எல்லாரும் வண்டியில ஏறுங்கடா. ஒரு வயலுக்கும் சம்பளம் கிடையாது. அது பல்லுல முத்தம் கொடுத்து 8 தயிர் போடவாடா. நாட்டுல தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பொம்பளை எவனும் பார்த்துக்க மாட்டான்டா. எருத்தளிச்ச தைலாங்குஞ்சி மாதிரி இருந்துக்கிட்டு அது முகரைய பாருங்க, முட்டை ஓட்ட நல்லா மாதிரி. அது உள்பாவடைக்கு பாருங்க, இங்கிலீஷ் பேப்பர் நியூஸை கட்டிட்டு வந்திருக்கேன். என்ன இந்த நிலைமைக்கு ஆக்கணே வேறா. அடியே கிருமாடு, உனக்காக பால் திருக்க வாங்கிட்டு வந்திருக்கேன். டாக்டர் உனக்கு ஊர்லன்னு சொன்னாரு.
எந்த பொம்பளை கிட்ட போயிட்டு இப்படி அரையும் குறையுமா வந்து நிக்கிற? ஆளை பாரு, ஆளை பாரு.
நீ என்னதான் இருந்தாலும் எனக்கு இளையதாரம்.
சரி, யாரும் இல்லைன்னா அப்போ
இளையதாரத்தை பூரா எங்க அக்கா தங்கச்சி பூரா சொல்லும், இளைய வடியா இளைய வடியான்னு.
சரி.
நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா புளியமுத்து தேவடியா.
புளிய மரத்து அது அப்படித்தான் தெரியுது பார்த்தா, ஊர்ல நேர்ந்து விட்ட மாதிரி.
ஆமா, நீயும் பெரிய மணிக்கு போடி
ஏய் போடிக்கிட்டா வாயை பிடிச்சு கிழிச்சு போடுவேன்.
போடி இல்லாம வந்து அப்படியே இது பண்ணுவாங்க.
ஏய் மத்த பொம்பளை கிட்ட பேசுற மாதிரி பேசுற, போடி ஊரை கடத்த முண்டை போ.
அப்படியே போடி இது அங்க இருந்து வந்துட்டு என்னைய மாதிரி விட்டு இதையும் மாதிரி
ஏய் யாரடி சொல்ற? ஆமா, அங்கேருந்து நீ வந்துட்ட, நான்
சொந்தக்கார ஊரு,
ஐயோ தங்கச்சி காமாட்சி கோவப்படாதம்மா.
வந்துரு அவதாரி பையன் கட்டிக்கு பையன் கட்டிக்கு குடிக்கு பையன் குடிக்கு.
சொந்தக்கார ஊரு மான கட்டவ மரியாதை ஓடி.
ஏய் எதுக்குடி ஏன் புடிச்ச திட்டுற? மான கட்ட முண்டை.
யாருக்கு யாருக்கு
யாரு யாருடி
ஏய் மானம் போதும்.
போகுதா?
ஐயோ காமாட்சி,
மாசமா இருக்கா? இதுக்கு புள்ள பிறந்தாலும் புழு புழுன்னு தான் இருக்கும். ஏழை எடுத்த முண்டை பொம்பளைய பாரு, கெழுட்டு முண்டை.
இழுக்கிறியா, அடி அடி அடிக்கிறியா? இங்க இருக்கிற சக்கராத்தி ஒரு சக்கராத்தி விட கேட்கிறான் இல்லையா?
யாரடி சக்காலத்திங்கிற? சக்காலத்தி ஊர கட்ட சக்காலத்தி. யாரடி சக்காலத்திங்கிற?
நீ ஊற கட்டபடி
ஓடி புருஷ கிட்டக்கெல்லாம் போஸ்ட் மரத்தை போட்டுக்கிட்டு ஏறு.
நீ போய் புளிய மரத்துல யாரு?
நீ போய் நீக்குற போய் ஏறு.
ரெண்டு பேரும் வேலை இறங்கடி.
ஐயோ காமாட்சி.
பப்பரக்கான்னு பரப்பிட்டுல படுக்கிறா. ஏய் எதை புடிச்சு தூக்குற நீனு?
31 வருஷமா நேத்து கிளம்ப போற நாடகம் ஐயா கார்த்திகே.
யாரு அது?
நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல குழக்கத்துல உள்ள போறியா?
ஏய் நாடகத்தை வச்சு உங்களை போட்டதுக்கா?
என்னைய கொல்ல போறியா? என்னைய கொல்ல போறானே, எனக்குள்ள உட்காந்துட்டு ஒரு வார்த்தை கேட்கறியாமே.
நல்ல பொம்பளை உனக்கு கேட்பாங்க.
நீ நல்ல மனுஷன் என்று உனக்கு வாங்கப்பட்டு வந்த ஏன் பெத்த பிறந்த
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை இப்படி நெஞ்சோட நெஞ்ச கட்டி பிடிச்சி பெத்தேன்.
ஐயோ அடிக்காதையா பாவம். ஏய் அரை மொட்டை முண்டை. ஏண்டா முடியில்லாத பொம்பளை போட்டுக்கிட்டு பண்ணுங்க எவ்வளவு நேரம்?
ஏய் என் பொண்டாட்டியை கரும்புடுங்க முடி எடுத்துட்டாடா.
வாடி கிராப்பு மண்டா வாடி.
என்னடா திராசு முள்ளு மாதிரி என்னடா
என்னடா கோழி?
கள்ளிச்சேரி கண்ண மேலே பானத்தை பத்தி நீ விதையாடா? ஒரு சொல்லு கட்டுப்பட்டு இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க விடுவேன்டா.
என்ன பறக்க
பொம்பளை பிடிச்சிருக்க பாரு.
ஐயா ஓம்பாடைய காட்டு, நீ என்ன நீ சொல்லுங்க பார்ப்போம். தங்கச்சி
வாமா, இங்க வந்து இந்த நியாயத்தை சொல்லுமா. வாமா, நீ அப்புறம் கூட நீ பறவையை விரட்டு, இந்த நியாயத்தை சொல்லியா வா.
ஏலேலம் குயிலே ஏலமான மயிலே, அடலம் பாடு அன்னமே மயிலே, படாத வாழ கூறத்தே மாமன் வந்தது மாமன் தாரே.
தங்கச்சி காமாட்சிக்கு முட்டை தரிச்சு போச்சு மச்சான்.
காமாட்சி, காமாட்சி, உன்னைய கட்டி கொடுத்து
மூலமே வராதுடி, வந்தாலும் நசுங்கிரும்.
ஐயா மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
தங்கச்சி
அண்ணா அண்ணா வணக்கம்.
ஏய் கொமட்டிக்காவை மூடு மயிர் மாலை.
அண்ணா அவங்க யாரு நான் பார்த்ததே இல்லையே.
இதான் உனக்கு என்னைக்கு வர்ற நாத்துனா.
எப்படி என்னைக்கு வர இவங்க நாத்துனான்னு தெரியும், இவங்க எனக்கு தெரியாது.
ஏன் தெரியாது?
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனாரு.
என்னத்தை ஏத்துனீங்க?
இவர் ஏத்துனாரு, நீங்க ஆத்துனாரு.
பொம்பளை பிள்ளை முதல்ல அடக்க ஒடுக்க அண்ணே.
மைசெட்டு அவுத்துட்டு போறது நல்லது. இங்க வர நெளிச்சு விட்டாலே பாதகத்தி.
பொம்பளை பிள்ளை முதல்ல அடக்க ஒடுக்க முக்கியம். எப்படியா போய் கண்டுபிடிச்சி
அடக்கத்தை ஆத்துல விட்டுட்டு ஒடுக்கத்தை ஓடையாக்கிட்டு
இந்த எங்கன ஓடா தூண்டி அங்கன ஓடு கட்டலா விழுகும்.
பொம்பளை பிள்ளை இவளை பார்த்தா தெரிஞ்சுக்கணும்.
மானம் போது சொந்தக்கார
காமாட்சி
அண்ணே
டென்னிஸ் பேட்டா.
அண்ணே இவங்க அண்ணே இவங்க மாசமா இருக்காங்களாம்ல?
3 மாசமா என் கருப்பத்தை கரைச்சு விட்டுட்டானே.
அண்ணா என்ன பண்ணீங்க?
தூக்கி போட்டு டப்புன்னு முட்டையை தெரிச்சு போச்சு.
அண்ணே நீங்க டாக்டர் போய் பாத்துக்கணும்ல.
ஆனா அதுக்கு புள்ள வந்தாலும் கனி எப்படி இருக்கும்ன்ற.
ஐயோ, என் மருமக பிள்ளைய பூரா முட்டையை உடைச்சிட்டாங்களா?
அதுனா
ஏய், பொம்பளை வேஷம் போட்டு எங்க கட்டியாத?
ஆனாலும் அண்ணா இந்த கொசுவை ஒரே அடியா தான் அடிக்கணும்.
கொசுவையா?
ஆனாலும் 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 ஆனாலுமே
அந்த கார்த்திக்கு 31 வருஷமா கார்த்திக்கு நாடகம் போட்டதுல இப்ப ராதாகிருஷ்ணன் வந்து தொட்டியமுத்திரம் என்ன வந்தாரு கேட்டா நாளைக்கு காரியாவட்டி விருதுநகர் மாவட்டம் பேசும். ராதாகிருஷ்ணன் வந்து மனுஷனை புடுங்க.
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவ வேண்டுமா?
நீங்க எதுக்கு நின்று வரட்டுறீங்க?
நான் பரவுவேன்.
நான் கீழே நிக்கிறேன்.
கீழே நின்று வாய ஆணு.